பிறை விஷயத்தில் தமிழ்நாட்டின் தலைமை காஜி அவர்களுடைய அறிவிப்பை தான் நாம் ஏற்க வேண்டும். காரணம் என்னவென்றால் அவர்தான் நம்முடைய அமீராக இருக்கக்கூடியவர். அமீருக்கு கட்டுப்படணும் என மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே அவரது பிறை குறித்தான அறிவிப்பை தான் நாம் ஏற்க வேண்டும் என்று கூறுகிறார்களே, இது சரியா என்று கேட்குறீங்க. உங்களுடைய இந்த கேள்விக்கான பதிலை அறிந்து கொள்வதற்கு அமீர் என்றால் யார், இந்த தலைமை காஜி அப்படிங்கிற அந்த பொறுப்பினுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் விளங்கி கொண்டால் எளிமையான முறையில் உங்களுடைய கேள்விக்கான பதிலை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது அமீர். இந்த அமீருக்கு கட்டுப்படணும் என்ற கருத்துல திருக்குர்ஆன் வசனமாகட்டும், ஏராளமான ஹதீஸ்களாகட்டும் சான்றாக இருக்கு. இப்போ இந்த சான்றுகளை முன் வச்சு தான் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, அமீருக்கு கட்டுப்படணும், அதாவது நம்மளோட தமிழ்நாட்டினுடைய தலைமை காஜி கட்டுப்படணும் அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. முதல்ல இந்த மாதிரியான குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் உள்ள அந்த செய்திகள்ல அமீர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன, எந்த கருத்துல அந்த அமீர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு என்பதை முதல்ல நம்ம அறிந்து கொள்ளணும். உதாரணத்திற்கு ஒரு ஹதீஸ் பாருங்க, முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கிறது. இன் உம்மிர அலைக்கும் அபுதுன் முஜத்தஉன் அஸ்வது யகூதூக்கும் பி கிதாபில்லாஹி தஆலா ஃபஸ்மஉ லஹு வஅதீஉ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய வேதத்தின்படி உங்களை வழிநடத்தி செல்லும் கருத்த உடல் ஊனமுற்ற ஒரு அடிமை உங்களுக்கு அமீராக நியமிக்கப்பட்டாலும் சரி, அவருக்கு நீங்க செவி சாயுங்கள், அவருடைய சொல் பேச்சு கேளுங்க, கட்டுப்படுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று உம்முல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. அப்ப இந்த கருத்துல, அதாவது அமீருக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற அந்த கருத்துல, உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ், இந்த மாதிரி நிறைய ஹதீஸுகள் இருக்கு. இப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி இதை வச்சுதான் அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த அமீர் என்றால் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நம்ம வந்துட்டு முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். முதல்ல இந்த சொல் அந்த அமீர்னு சொல்றோம்ல, இந்த முதல்ல இந்த சொல்லினுடைய நேரடி பொருள் என்ன என்று நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அம்ர் என்ற வேர் சொல்லில் இருந்து தான் இந்த அமீர் என்ற சொல்லு பிறக்கிறது. அப்புறம் அம்ர் என்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு அரபியில உத்தரவு போடுறது, கட்டளையிடுவது, இதுதான் வந்துட்டு அம்ர் என்ற அந்த சொல்லினுடைய அர்த்தம். அந்த வேர்ச்சொல் அமீர் என்றால் என்ன அர்த்தம்னா கட்டளையிடக்கூடியவர், உத்தரவு போடக்கூடியவர் என்பது அதனுடைய நேரடி பொருளாக இருக்கிறது. அப்போ அமீர் என்று ஒருவரை பற்றி நாம வந்துட்டு சொல்லணும்னாக்கா அவர் அதிகாரம் உடையவராக இருக்க வேண்டும். தனது கட்டளையை வந்துட்டு ஒருத்தர் புறக்கணிக்கிறாரு, கேட்கல அப்படின்னா அதுக்கு தண்டிக்கக்கூடிய அந்த சக்தி அவருக்கு இருக்கணும். அரபு மொழியில எத்தனையோ சொற்களுடைய பொருட்கள் நபிசுவாசம காலத்துல இருந்த மாதிரி அப்படியே இல்லாம இருந்தாலும் கூட சிலது அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒன்றுதான் இந்த அமீருங்கிறதும் கூட. அரபு நாடுகள்லாம் போய் அமீர் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாக்கா அதை எப்படி எந்த அர்த்தத்துல அவங்க பயன்படுத்தி வராங்க இன்னைக்கு வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னாக்கா, அமைச்சர்கள், ஆளுநர்கள், இந்த பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடியவங்க, இந்த மாதிரி அதிகார வர்க்கத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்கள தான் அமீர் என்று அவங்க சொல்லுவாங்க. அமீர் என்ற சொல்லு வந்து அதிலிருந்து நமக்கு தேவையான விளக்கம் வந்து நமக்கு கிடைத்து விடுகிறது. ஆனா இன்னைக்கு அது எப்படி பயன்படுத்தப்படுதுன்னா, நம்ம இப்போ உதாரணம் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்து, ஜாக்கு, அஹ்லே ஹதீஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு டிஎன்டிஜேல அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துறது, டிஎன்டிஜே, என்டிஎஃப், YMJ, இந்த மாதிரி நிறைய ஜமாத்துகள் இருக்கிறது. ஆனா இந்த மாதிரி நம்ம இன்னைக்கு நம்ம காலத்துல இருக்கிற இந்த ஜமாத்துகளுக்கெல்லாம் ஒரு அமீர்னு சொல்லி வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கட்டுப்படணும், அதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை நிறைய பேர் அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. அது என்ன செய்யறாங்கன்னா குர்ஆனுடைய வசனம் ஹதீஸ் எல்லாம் எடுத்து சான்றாக போடுறாங்க. ஆனா அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு பொய்யும் புரட்டுமான ஒரு வேலையா இருக்கு. குர்ஆன் மற்றும் ஹதீஸுகள்ல இந்த அமீர் அப்படிங்கிறத சொல்லி எந்த கருத்துல பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு ஒரு சிலவை ஆதாரமாக நம்ம பார்ப்போம். உதாரணமா புகாரில 4044ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அந்த ஹதீஸ்ல எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அம்மர அலைஹிம் அப்துல்லா, அதாவது இந்த உஹது போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களை வந்துட்டு அம்பையும் வீரர்களுக்கு அமீராக நியமித்தாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம ஊர்ல இருக்க ஜமாத்துக்கு இருக்கக்கூடிய அமீர் கிடையாது. இது அமீர் என்றாலே அதிகாரம் படைத்தவர், அவங்கள தான் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா அமீர் என்ற வார்த்தையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு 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 அம்பையக்கூடிய வீரர்களுடைய தளபதிங்கிற கருத்துல தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அந்த முஸ்லீம்ல என்ன இருக்கு அப்படின்னாக்கா, அம்மர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி கஸ்வதி மூத்தா ஜைத் இப்னு ஹாரிஸ். இந்த மூத்தா என்ற போர்ல ஜைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்துட்டு தளபதியாக அமீராக நியமிச்சாங்க என்று இருக்கு. அப்ப இதெல்லாம் என்ன, நம்ம ஊர்ல இருக்கிற ஜமாத்துக்கும் அமீருக்கும் அதாவது நம்ம ஊர்ல ஜமாத்துல வந்துட்டு தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு அமீர்னு சொல்றோம்ல, அந்த அமீரை தான் இது குறிக்குமா? எங்கெல்லாம் இந்த அமீருங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்னும் ஆய்வு செய்து பார்த்தோம்னா, இந்த ஜக்காத்து வந்துட்டு கலெக்ட் பண்றோம் இல்லையா, அந்த ஒருவரை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுதும் கூட அமீருங்கிற வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. வரி வசூல் செய்யக்கூடிய அந்த அதிகாரம் படைத்தவர். அப்படி ஒருத்தன் வந்துட்டு ஜக்காத்து கொடுக்கலன்னு சொன்னா அதை எடுத்துக்கொள்ளலாம் பை ஃபோர்ஸ். ஏன்னா அவர் வந்து ரூலரா இருக்கிறார், தளபதியா இருக்கிறார். இஸ்லாமிய ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய ஒரு ஒரு செட்டப்ல அவர் வந்து அதிகாரம் படைத்தவரா இருக்கிறார். அப்படிங்கிற அந்த கருத்துல தான் எல்லா இடத்துலையுமே குரான்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி பயன்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணமா இப்போ குரான்ல கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா, இது வந்து 4ஆம் அத்தியாயத்தினுடைய 59ஆம் வசனத்துல இதுதான் அதிகமா எடுத்து ஆதாரமா சொல்லுவாங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு? யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலுல் அம்ரி மின்கும். நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹுக்கு கட்டுப்படுங்க, இன்னும் தூதருக்கு நீங்க கட்டுப்படுங்க, அதே போல அதிகாரம் உடையவர்களுக்கு நீங்க கட்டுப்படுங்க என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த இடத்துல வந்து ஒருத்தரை சொல்லல, இந்த இடத்துல கூட அல்லாஹ் வந்து உலுல் அம்ர் அப்படிங்கறத வந்துட்டு ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களுக்கு பன்மையான சொல், ஒருவர் கிடையாது. ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களுக்கு கட்டுப்படுவதை தான் சொல்லுதே தவிர, நம்ம ஊர்ல நாமளா ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இந்த ஜமாத்துன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அந்த ஜமாத்துக்கு ஒரு அமீர் அதை அது சொல்லலை. ஆனா எத்தனையோ ஜமாத்துகள் இந்த மாதிரி பொருளை உணர்ந்தோ அல்லது தெரியாமலோ என்ன செய்யறாங்கன்னா அமீர் கட்டுப்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அமீர் கட்டுப்படணும்னா என்ன அர்த்தம்? எந்த அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கு? யாரை வந்து அமீர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறாங்க? அதிகாரம் படைத்தவர், ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் அதிகாரம் படைத்தவரை அவரைத்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா அமீர் என்ற வார்த்தையில பயன்படுத்தியிருக்காங்களே தவிர நம்ம ஊர் ஜமாத்தினுடைய தலைவர் கிடையாது. அப்ப அது முதல்ல ஒரு விளங்கிக்கணும். அடுத்து வந்து இந்த தலைமை காஜிக்கு வருவோம். இந்த தலைமை காஜி என்பவர் யாரு? யார் அவர்? தலைமை காஜி என்பவர் வந்து தமிழ்நாட்டின் தலைமை காஜின்னு இருக்காருன்னா தமிழ்நாட்டினுடைய அரசு ஒருவரை தேர்வு செய்யும். இந்த இவர் தான் வந்துட்டு முஸ்லீம் சமுதாயத்தில் நாங்கள் வந்து அமீராக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்ட்டு அமீர்னு தான் சொல்றாங்களா? கிடையாது, தலைமை காஜி தான் சொல்றாங்க. இந்த தலைமை காஜி அப்படிங்கிற அவருடைய அதிகபட்ச பவரை என்ன? ஒன்றும் இல்லை. இப்போ என்ஆர்சின்னு இந்தியாவில் கொண்டு வந்தாங்க. தமிழக முஸ்லீம்களுக்கும் பிரச்சனையாகக்கூடிய வகையில் சிஏஏ சட்டம், என்ஆர்சி, அதே போல் வந்து இன்னும் பள்ளிவாசலுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வருது, இடஒதுக்கீடு பிரச்சனை, முஸ்லீம்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுது, எத்தனையோ பிரச்சனைகள் சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். எத்தனை இடங்கள்ல வந்துட்டு தலைமை காஜி அமீர்னு சொல்றீங்களா நீங்க, அமீர் வந்து நின்று போராட்ட களத்துல போராடினாரு, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போர் தொடுத்தாரா? சரி, போர் தொடுக்கிறத விட்டுருங்க, போராட்ட களத்துல இறங்குனாரா? கண்டன அறிக்கை அறிவிச்சிருக்கிறாரா அவரு? அப்போ யாரை பார்த்து அமீர் நம்ம சொல்றோங்கிறத நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அப்போ இது தமிழ்நாட்டு அரசுங்கிறது என்ன? It's secular government, மத சார்பின்மை அடிப்படையாக கொண்டது. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்ட ஒரு கவர்மெண்ட் கிடையாது இது, சரிங்களா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு செக்யூலர் கவர்மெண்ட்டாக இருக்கிறது. அவங்க என்ன செய்யறாங்க? ஒருவரை வந்துட்டு தலைமை காட்சி தான் அவங்களே நியமிக்கிறாங்க, அமீர்ன்ட்டு கிடையாது. நாம என்ன அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா அது வந்து அதனுடைய அர்த்தம் அமீர். யார் சொன்னா அமீர்ன்ட்டு? சரி, தலைமை காஜி இவ்வளோ பிரச்சனை வரும்போது நிக்கல, ஓகே. இந்த தலைமை காஜியினுடைய அதிகபட்சம் அதிகாரமே என்ன? அதிகாரம்ங்கிறது ஜீரோ, சைஃபர், ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து என்ன செய்வாரு? அங்க பிறை பார்த்தோம்னா பிறை குறித்த தகவல் சொல்லுவாரு. இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க இந்த chiefqazitngov.comங்கிறத அவருடைய அஃபிஷியல் வெப்சைட், அதில் நீங்க போய் பாருங்க. அதுல ஒரு காலம் இருக்கும், சர்வீசஸ் அப்படின்ட்டு ஒரு காலம் இருக்கும் அந்த வெப்சைட்ல. அதுல பாருங்க, marriage solemnisation, marriage certification, community certification, இதுதான் அவருடைய உச்சபட்ச அதிகாரம். இது அதாவது திருமணம் செய்யணுமா, டிவோர்ஸ் விஷயமா, அதே போல் மார்க் ரீதியாக சொத்து பங்கீடு குறித்து என்ன எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இருக்கிறீங்களா, வாங்க நாங்கள் வந்து ஆலோசனை கொடுப்போம். அது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணுமா, அந்த தக்குனியா, நீ வந்துட்டு ராவுத்தரா அப்படின்னு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்க, இதுதான் அவங்களுடைய அதிகபட்ச அதிகாரம். அவ்வளவுதான் அதிகாரம் கிடையாது, சர்டிஃபை பண்றாங்க. இந்த ஒரு வேலையை தான் அவங்க செய்றாங்க. இதுதான் சர்வீசஸ்ங்கிற காலத்துல வச்சு அவங்க சொல்றாங்க. அவங்க ஒட்டுமொத்தமா தலைமை காஜி அவர்கள் அதிகபட்சமா அவங்க செய்யக்கூடிய விஷயம் சர்வீஸ் தான். அதான் அவங்க சர்வீஸுங்கிற அந்த வார்த்தையிலே இருக்கு. இவரை கொண்டு போய் அமீர்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அது எப்படி அது வந்து ஏற்புடையதா இருக்கும்? இது வந்து தப்பும் தவறுமான மூடத்தனமான ஒரு வாதமாக இருக்கிறதுங்க விளங்கணும். சரி, அடுத்து சரி இவரை வந்துட்டு பிறைக்குன்னு சொல்லி ஒருத்தர் செலக்ட் பண்ணிட்டாங்க. அவருடைய சொல் பேச்சு கேட்டது போனதா என்ன? சரி, அவர் அமீர் இல்லைன்னு விளங்கிருச்சுங்க, ஆனா அவரு தான் தலைமைன்னு சொல்லி தலைமை காஜின்னு ஒருத்தர் தேர்வு செஞ்சுட்டாங்க. அவருடைய சொல் பேச்சு கேட்டு போறதுல என்ன ஃபித்னா இல்லாம நல்லபடியா போயிருமே அப்படின்ட்டு ஒரு அந்த மாதிரி கேட்கலாம் கேள்வி. சரி, இப்படி கேட்கலாம். ஆனா இந்த மாதிரி இப்போ தலைமை காஜி வந்து பிறை அறிவிப்பை வந்துட்டு முறையாக ஒரு ஒழுங்கான வரையில் அவர் செய்வார். ஆனால் அவர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை ஏற்றுக்கொள்வதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக ஏற்றுக்கொண்டு போகலாம். ஆனா இவங்க எந்த மாதிரி எல்லாம் இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்திலே பாருங்க. இப்ப இந்த வருடத்துடைய ரமலானுடைய அறிவிப்பு அதுல என்ன பண்ணியிருக்கிறாங்க அவங்க, இப்போ ரமலானுடைய பிறைக்கு பார்க்கப்பட்டுச்சா, பிறை தெரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அளவுகோல், பிறை பார்ப்பதற்கான அளவுகோலே வந்துட்டு ரமலான்னு கிடையாது, பொதுவாகவே பிறை பார்ப்பதற்கான அளவுகோலுங்கிறது தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாடை வந்து ஒரு மாநிலமாக, அதுதான் ஒரு எல்லையாக என்ன செஞ்சிருக்கிறாங்க இவங்க வந்து நியமிச்சு வச்சிருக்கிறாங்க. அதான் ஒரு சரியானதாக அனைவருமே எடுத்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, அனைத்து ஜமாத்துகளுமே. ஏனென்றால் இந்த பிறை பார்ப்பதற்கு இப்போ உதாரணமாக கேரளாவில் பார்த்தா இங்கே நம்ம கொண்டாடுவோமா? கொண்டாடுறது கிடையாது. டெல்லியில பார்த்தா நம்ம கொண்டாடுறோமா? கொண்டாடுறது கிடையாது. பிறையின்னு நம்ம ஏற்றுக்கொள்வது கிடையாது. காரணம் என்னன்னாக்கா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் இதுதான் ஒரு பகுதிங்கிறது இவ்வளவுதான், இத்தனை இந்த ஏரியாக்குள்ள இருந்தால் தான் அவங்களை கட்டுப்படுத்தும்ன்ற சொல்லலை. அப்ப அந்த அந்த முடிவெடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம மக்கள் விதத்தில் விட்டுட்டாங்க. அப்ப நாம் எல்லாமே தேர்வு எல்லாமே செய்கிறோம். நாம தமிழ்நாடுங்கும் பொழுது அது ஒரு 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 சட்ட ஒழுங்குமுறைக்குள்ள வருது, தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலமா இருக்கு, அதிகாரமா இருக்கு. அப்படிங்கிறதுனால நாம ஒரு எல்லை வகுத்துக்கிட்டோம். அந்த எல்லையை தான் இந்த தமிழ்நாட்டினுடைய அந்த தலைமை காஜி, இந்த உலமா சபை, அந்த ஜமாத், இந்த ஜமாத் எல்லாருமே ஒரு சில ரொம்ப விதிவிலக்கக்கூடியவங்களை தவிர என்ன செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டை தான் என்ன செய்யறாங்க, அளவுகோலா வச்சிருக்காங்க. ஓகே, அப்ப இவரும் வந்து தமிழ்நாட்டு அளவுகோலா வச்சிருக்காரு. அதனால தான் இந்த ரமலானுடைய பிறையும் கூட என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, ரமலானுடைய மாத பிறை சென்னையிலும் இதர மாவட்டங்களிலும் காணப்படவில்லை. அதாவது ஷாபானுடைய மாதத்தினுடைய பிறை முடிஞ்சிருச்சு, ஷாபானுடைய மாதம் முடிஞ்சிருச்சு, ரமலான் அடுத்த நாள் ரமலானா இல்லையான்னு தேர்வு செய்வதற்கு அவங்க அடிப்படையாக கொண்டது என்னன்னாக்கா தமிழ்நாடை தான் ஒரு ஒரு எல்லையாக வச்சிருக்காங்க. அது சரி, அப்ப தமிழ்நாட்டை தான் ஒரு எல்லையாக வச்சிருக்காங்கன்னு ஆதாரத்துக்கு இது ஆயிடுச்சா? நீங்க இப்போ கூட ஒரு ஃபேஸ்புக்கில் போய் நீங்க பார்க்கலாம். ஆனா இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அதற்கு ஒரு மாசம் முன்பு இந்த ஷாபானுடைய மாதம் இருக்குல்ல, இந்த ஷாபானுடைய மாதத்தை தீர்மானம் எப்படி பண்ணியிருக்கிறாருன்னு பாருங்க. ஷாபானுடைய மாத பிறை கடப்பா, அதோனி மற்றும் பல்வேறு இடங்களில் காணப்பட்டது. அந்த அடிப்படையில் நாங்கள் ஷாபானுடைய மாதம் துவக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். 30 ஜனவரி அன்னைக்கு அவர் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அது ஷரியத் அறிவிப்புன்னு சொல்லி ஒவ்வொரு மாசமும் அறிவிக்கக்கூடிய அந்த ஒரு நோட்டீஸ், ஒரு அறிவிப்பு. அதுல என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பாருங்க, நீங்களே பாருங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க. கடப்பாலையும் அதோனியும் தெரிஞ்சா, கடப்பா தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல இருக்குது? அது எங்க இருக்கு? தமிழ்நாட்டிலே கிடையாது, ஆந்திரால கிடக்கு. ஆந்திரால பிற பார்த்திருக்கோம்னு சொல்லி இங்கே அறிவிக்கிறார். அப்போ மற்றொரு தருணத்துல என்ன பண்ணாருனாக்கா, மாலேகான்ல பிறையை தெரிஞ்சிச்சுன்னு இங்கே அறிவிக்கிறார். அப்போ மன இச்சையின் அடிப்படையில என்ன தோணுதோ அதை அறிவிக்க வேண்டியது. சரி, ஒரு உலமா சபைன்னு இருக்கிறாங்களா, அவங்களாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்கணும்ல, என்னங்க நீங்க சொல்றீங்க, மாலேகான்ல பார்த்தா நம்மளை எப்படிங்க கட்டுப்படுத்தும், நம்மளுடைய ஒரு நிலைப்பாடாக எதை வச்சிருக்கோம், தமிழ்நாட்டுல பிறை பார்த்தா தானே. இப்போ உதாரணம் சவுதியில பார்த்தா ஏன் இங்க அறிவிக்கிறது இல்லை இவரு? ஏன்னா சவுதி எங்கேயோ இருக்கு, அது நம்மளை கட்டுப்படுத்தாது. தமிழ்நாடு தான் ஒரு எல்லையாக வகுத்து வச்சிருக்கிறார். அதனால தான் நான் சவுதியில பிற பார்த்தா, சூடான்ல பிற பார்த்துச்சுன்னா, சவுத் ஆப்பிரிக்காவில பிற பார்த்தா இவர் அறிவிக்கிறது இல்ல. ஆனா திடீர்னு அவருக்கு என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா, ஆந்திரா பார்த்தது வந்து நம்மளை கட்டுப்படுத்துங்கிறார். அடுத்த நாள் அடுத்த மாச பிறையில் என்ன பண்றாரு, தமிழ்நாடு தான் ஒரு எல்லை, தமிழ்நாட்டுல எங்கேயுமே வந்துட்டு பிறை தெரியல, அதனால வந்து 30 பூர்த்தி செய்து ரமலான் அடுத்த நாள் நான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுக்குறாரு. அப்போ மன இச்சையின் அடிப்படையில் இவர் செயல்படுறாரா இல்லையா? அப்ப மன இச்சையின் அடிப்படையில இவர் தொடர்ந்து இவருடைய வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இவருக்கு முன்னாடி இருந்தவர் என்ன பண்ணாருன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டினுடைய தலைமை காஜி இருக்கிறார்ல சலாவுத்தீன், அவருடைய பேரே பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. அவருடைய ஃபேஸ்புக் பேஜ்ல அல்லாமா மௌலானா அல்ஹாஜ் முஃப்தி காசி டாக்டர் சலாஹுதீன் முகமது அய்யூப் அல் ஹசாரி அல் காதிரி அல் இன்னும் இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய பேர் அவருடைய பேராக இருக்கிறது. சரி, இதுதான் வந்து இவர் என்ன செய்யறாரு, இவர் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இவர் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்புகள்லாம் பாருங்க. எவ்வளவோ இடங்கள்ல வந்து தமிழ்நாட்டில் அடிப்படையா வச்சிருந்தாலும் திடீர்னு திடீர்னு அவர் மன இச்சையின் அடிப்படையில் தான் செயல்படுறார். கேட்கறதுக்கு ஆளு கிடையாது. அப்ப மன இச்சையை ஒரு அடிப்படையா நம்ம இது ஊகமா சொல்லலையே, அவருடைய அறிவிப்பை வச்சு தான் சொல்றோம். உதாரணமா போன தடவை அந்த கோவையில பிறை தெரிஞ்சிச்சு. அந்த ரமலானுடைய இந்த பிறைக்கும் கூட அந்த கோவையில பார்த்த சகோதரர் அல்லாஹின் மீது ஆணையாக நாங்க பார்த்தோங்கிறாங்க. அந்த செய்தியை வந்து முறையாக அவருக்கு அறிவிக்கப்படவும் செஞ்சிருச்சு. அறிவிக்கவே இல்லை, அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன் ஏற்றுக்கொள்ளல? முஸ்லீமா தான் இருக்கிறாங்க, களிமா சொன்னவங்க தானே, அல்லாஹின் மீது சத்தியமாகன்னு சொல்லி எல்லாம் பிறை பார்த்தவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா சொன்னாலே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அந்த அளவுக்கு சொல்லியும் அவர் அவரிடத்துல போய் சேர்ப்பிக்கவும் செய்தாச்சு அந்த செய்தியை, ஆனா கண்டு கொள்ளவே இல்லை. அப்ப மனோ இச்சையின் அடிப்படையில் இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறது 1 2 3 தான் ஆதாரம் சொல்லணும். ஆடியோ ரொம்ப நீளமா போயிருங்கிறான்னு சொல்லல. அப்போ இந்த மாதிரி ஒருவர் இருக்கிறாருன்னா அவருடைய அறிவிப்பை நம்ம எப்படி பின்பற்ற முடியும்? எல்லா முஸ்லீம் உம்மத்தை எல்லாம் சேர்ந்தெடுத்து அவரை வந்துட்டு நாங்க எங்களுடைய அமீர்னு சொல்லி சொன்னோமா? சொல்லலை. தமிழ்நாட்டினுடைய அரசு வந்து முஸ்லீம் கம்யூனிட்டியோட சமூகத்தோட ஒரு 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 உறவு முறைக்காக அந்த ஒரு கம்யூனிட்டியினோட ரெப்ரசன்டேட்டிவாக கவர்மெண்ட் ஒருத்தர் தேர்வு செஞ்சிருக்குது. இவரை வந்து அமீர்னு சொல்லி அவருடைய சொல் பேச்சு கேட்கணும்னு என்ன அர்த்தம்? அவர் முறையாக அவர் வந்துட்டு அவருடைய பணியை சிறப்பாக செய்வாரே ஆனால் நாம் அதை ஏற்றுக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே நேரத்தில் மற்றொரு விஷயமும் நம்ம சொல்லணும். இவர் அறிவிப்புகள் வந்துட்டு தவறா இருக்கு, இவர் செய்யறதுல ஓகே. அதே நேரத்துல சிலர் ஒரு வயது கூட மரியாதை கொடுக்காம மிக மோசமாக பேசக்கூடியதெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். என்னதான் இருந்தாலும் வயதுல மூத்தவரா இருக்கிறாரு, ஒரு அவருக்கான அந்த கண்ணியத்தை நம்ம கொடுத்துடணும். அதே நேரத்துல அவரு பிறை விஷயத்துல செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காமிக்க தானே வைக்கணும் வேணும். அப்ப தவறு செய்யறாரு அப்படின்னா கண்ணை மூடிட்டு பின்பற்றுறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நியமித்த ஒருவரா, தமிழ்நாடு அரசு நியமித்த ஒரு நபரா? அப்போ இவர் வந்து அமீர் ஆக மாட்டாரு. இவர் சொல்லக்கூடிய அந்த பிறை அறிவிப்பெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தாது. எப்போ நாம ஏற்றுக்கொள்ளணும்னாக்கா, இந்த தமிழ்நாடு காஜின்லாம் கிடையாது, யாரா இருந்தாலும் சரி. இப்ப நம் தமிழ்நாட்டுல எத்தனையோ ஜமாத்துகள் இருக்கு, சரிங்களா? எந்த ஒரு ஜமாத்து அறிவிச்சாலும் இன்றைக்கு நவீன காலத்துல வந்து இந்த இடத்துல நம்ம பார்த்தோம், பார்த்தவங்க ஒருத்தங்க 2 பேர் தான் இருக்கிறாங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஊர்ல இன்னொரு பார்த்தாரு அப்படிங்கிற தகவலோட ஃபோன் நம்பரு, வீடியோ எல்லாம் வந்துருது. நிறைய பேர் பார்த்தாங்கன்னா தான் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, சென்னையில பரவலாக பார்க்கப்பட்டுச்சு, கோவையில பரவலாக பார்க்கப்பட்டுச்சு அப்படின்பாங்க. ஒருத்தர் 2 பேர்னா அவங்க வீடியோ எல்லாம் போட்டு பரப்பக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இருக்கு. இப்ப நாம இதுல குழப்பமடையாம இருக்கிறதுக்கு நம் மார்க்கமுங்கிறது ஆதாரத்தின் அடிப்படையிலானதுதான். அப்ப சாட்சியத்தின் அடிப்படையில் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறதா?
அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதை விடுத்துட்டு நம்ம வந்துட்டு தெளிவாக இவர் வந்துட்டு பல முறை வந்துட்டு மன இச்சையின் அடிப்படையில் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நம்ம ஆதாரத்தோட நம்ம சொல்றோம், நாம வந்து காழ்ப்புணர்வுலாம் சொல்ல கிடையாது, இட்டுக்கட்டியெல்லாம் சொல்லலை. அவருடைய ஃபேஸ்புக்கில் இன்னி வரைக்கும் இருக்கு. வேணும்னா தமிழ்நாட்டு அளவுகோல எடுத்துக்கிறார், இல்லைன்னா மாலேகான நார்த் இந்தியாவை அளவுகோல எடுத்துக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில அறிவிப்பு செய்யக்கூடியவர் வந்து அந்த அறிவிப்பை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? எனவே அந்த மாதிரி நம்ம செயல்படுவதுங்கிறது கூடாது. இவர் சரியான அறிவிப்பை வெளியிடுவார் ஆனால் அது ஏற்றுக்கலாம். அதே நேரத்தில் அவருடைய அறிவிப்பை எல்லாமே எடுத்து குப்பையில போடுங்க, அது கண்டுக்க அப்படி நம்ம சொல்ல வரல. அவரே வந்துட்டு அறிவிச்சாலும் இந்த இடத்துல பார்க்கப்பட்டுச்சு, இன்னவர் பார்த்தாங்க, அல்லது ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்க அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். நாம வந்து விருப்ப வெறுப்பெல்லாம் இதுல பார்க்கவே கூடாது. எந்த ஜமாத் அறிவித்திருந்தாலும் சரி, அவங்க ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றாங்களான்னு பாருங்க. ஆமா, ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றாங்க, சாட்சி இருக்கப்பா, கண்ணுக்கு கண்ணா தெரியுதே அப்படின்னு தெரியும் பொழுது அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் வந்து மார்க்கம் நமக்கு வந்துட்டு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இவர் வந்து நம்மளுடைய அமீர்லாம் கிடையாது, இவர் தலைமை காஜி. காஜிங்கிறது இந்த கவர்மெண்டால் நியமிக்கப்பட்ட ஒருவராக தான் இருக்கிறாரே தவிர சமுதாயத்தினுடைய அமீராக பாதுகாவலரெல்லாம் ஒன்றும் கிடையாது. சமுதாயம் எத்தனையோ பிரச்சனை நடக்கும்போது முன்னாடி கூட வந்து நிற்காத ஒருவராக தான் இருக்கிறார் என்பதை நாம் என்ன செய்து கொள்ளணும், நாம் வந்துட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிலை அளித்தவர் கோவையிலிருந்து இம்ரான். அப்படி நிற்காம இருக்கிறாருன்னா அதுக்கான காரணம் என்னன்னாக்கா அவருடைய அதிகாரம், அவருடைய பணிங்கிறது என்னங்க அவரே விளங்கி வச்சிருக்கிறார். அதனால தான் அவங்களுடைய வெப்சைட்ல போட்டிருக்காங்க, திருமணம் செய்யறது, விவாகரத்து, அவ்வளவுதான். அதுதான் அவருடைய பணி, அவ்வளவுதான், அவங்களாலே செய்ய முடியும். பிறை குறித்த அறிவிப்புங்கிறது அவர் விளங்கி இருக்கிறார். ஆனா அவரை குறித்து மற்றவங்க விளங்கி வச்சிருக்கிறாங்களே, என்னது அமீருன்ட்டு மற்றவங்க தான் என்ன செஞ்சிருக்காங்க, தப்பா விளங்கி இருக்கிறாங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும்.